பொறுக்கி பிறந்த அரை பொட்டை வெண்டைக்காய் புட்ட மாதிரி புட்டு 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 எடுத்துருவான்.
வெண்டைக்காய் புடுற மாதிரி புட்டுடுவியா?
அப்படியே புட்டு பிஞ்சு தூரம் எடுத்துருவேன்.
புட்டு சும்மா வைக்காத, வதக்கி போடும். செய்யார் பஜாருக்கு லோடு ஏத்து.
ஏய்
உம்மா சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன். இந்த பொற்றாமர குளக்கரையில அழகிய சிலை போல் காட்சி அளிக்கிறார்.
ஆஹா
சிரிக்காத சூத்திரம். இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது.
மெய்யாகவா?
அலராதி அன்னமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது நெடுநாள் எண்ணமே.
ஆஹா ஆ என்னடா இது?
ஏய் வா வா, உம்மா படுவா
ஆ எங்க? ஏய் யார பார்த்து சொல்ற?
படுவா, மாமாவை டென்ஷன் பத்தாத வா.
தெரியாதுடா டேய்.
சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காது.
ஆ ஏய் டேய், யார் இவன்?
அதோ வா. ஏவா
யார் இந்த காட்டு பண்ணிய?
எங்க ஐயா யார்?
யார்?
சீர்வதிலே சிங்கக்குட்டி, துள்ளுவதிலே மாட்குட்டி, வாழ்வதிலே புலிக்குட்டி, தீனி துன்றத்துல பச்சு நாலு குட்டி அவன் தாழ்ந்த அரக்க அமுக்கு அமுக்கு அமுக்கு.
ஆளுங்க பூரா மொத்த உட்காந்து இடம் இல்லை.
நாலாவது நாலு ஏழு
ஏழு பேர் தான் நாலு.
அம்மா அம்மா நேரம் நிற்குது கால் என்னத்துக்கு
ஏண்டா
எது முன்னாடி வருது? எது முன்னாடி வந்தாண்ட டேய் பாத்தியா?
ஏண்டா அதெல்லாம் போகட்டும். இவர் நல்லா பார்க்க நல்லா வாட்ட சட்டமா இருக்காரு.
அப்படி தோன்று காலையில ஆனா அதே வேலைத்தான் வருது. பிரியாணி பிரியாணி பிரியாணி.
வர வர சுத்திக்கிறாங்க.
வர்றி அவர் மீசை அழகை சுருக்கமா சிரிக்காத.
அடிப்பாங்க, அதுதான் யாரு போடணும் சுத்திக்கிறாங்க.
சுருக்கமா சொல்ல போன எங்க ஐயா யார்?
ஏன்?
அவர் ஒரு பொட்டல
பேட்டை பேட்டை பொறுக்கு பொறுக்கு பேட்டை.
கதி கிளங்கும். இந்த அழகான காரகத்தில் இந்த பொற்றாமர குலை
ஏய் தொடாம பேசு, don't touch me. எனக்கு ஆடவர்கள் பிடிக்கவே பிடிக்காது. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி குள்ளமாகிற பசங்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
உள்ளமாக்கத்து பிடிக்காதா?
பாவி, தெரியல உன்னை பார்த்தா வார்த்தையே வரல.
டேய், உள்ளமாக்கத்து பிடிக்காதா?
பிடிக்காதுடா டேய்,
பெருசா கேட்டா எங்க போறது நான்?
எனக்கு அதான் பிடிக்கும்.
ஏய் ஏய் சப்பா, ஆளை பார்த்து எடை போடாத.
ஏய்
ஒரு மனிதனுக்கு ஆளு முக்கியம் இல்ல.
ஏய்
நேத்து இருந்ததை நினைச்சுப்பா. கீழே கட்ட முடிச்சப்பா.
நேத்து ஒண்ணுமே கிடைக்கலடா பாவி, என்னத்த நினைச்சு பார்க்க சொல்றேன்.
அன்பி
ஏய் சொல்லாதடா. ஏய்
நீ தொட போறியா? அடி வா, அப்பட கை பண்ண. அன்பி
அவன் மூஞ்சி பாரு பாரு, மூணு கூட்டோட ஒன்னா சேர்ந்து வச்சு மூஞ்சி.
மூஞ்ச பார்க்காது, மூஞ்ச துணி போட்டு மூடிட்டு வா.
ஏய் போட.
வாமா. மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்கன்னா சாப்பிடுவோம்.
அட பாவி,
ஆமாடா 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 அதுதான்டா.
இல்லையா பையன் அவனும் போவான். வாடி
வேணாண்டா.
ஒரு அஞ்சு நிமிஷம் வாடி.
ஐயோ நோ.
ஏய் வாடி, நல்ல
டேய் வர முடியாது போட, முடியாது போடன்னு போட.
வர வர முடியாத லட்சம் ஏத்து வாடா.
ஏய் சரி
ஒரு பொட்டை சிரிக்கி நம்மள போடான்னு கேக்குறா, அவளை தூக்கி போட்டு நக்காம
ஆமாடா. ஏய் வேற கேளு.
ஆனா ஆன வந்தா போடான்னு கேட்பேன். உம்மா அடிக்கிற அடியில இந்த புதுப்பாக்கத்திலேயே அரைப்படி மூத்திரம் பேச்சுக்கணும். காலையில போய் தூக்க கல்ல செய்யாரு பச்சான வாங்கி. வேற வேற சொல்ல முடியாது.
வேணாண்டா அடிக்காதடா.
முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது. தாலியார்த்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலியார்த்த ரெண்டு வாரத்துல போற ஐயாயிரம் ரூபாய் காட்ட தந்தை அடி அங்க போட்ட பாரு.
வாங்கறதுல உண்டுதானே.
ஐயாயிரம் ரூபாய் காட்ட தந்தை அடி பாவ. ஏய் வேற சொல்ல முடியாது முடியாது.
ஏய் ஏய்
தூக்கி போட்டு நக்கி போடுவேன்.
வணங்க. அவன் பேரை கேட்க சொன்ன கேட்டியா? அவன் சொன்னாலா?
சொல்லல.
அவன் சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
என்ன லோகிதாசா?
ஆமா, உன் பேர் என்ன?
யாப்ப
ஆமா, உன் பேர் என்ன?
யாப்ப
மூடு வாய. ஏய், பேரை சொல்ற, உன் பேர் என்னடா?
அதான் யாப்ப வாயை போட்டு சூட்டாஜா சொல்லுவாங்க.
அவன் பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை மூடுனா பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா நல்லா இருக்குதாடி.
நல்லா இருக்குதுடா.
ஒழுங்கா போய் கேள சீக்கிரம்.
அவன் குடுக்கறான், நீ நல்லா வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும், அதுக்கு தான் காத்துங்கிற. ஏய் சப்பா, தன்னந்தனி காட்டுக்குள்ள தோடினாம,
ஐயோ அட பாவி,
தன்னந்தனி காட்டுக்குள்ளி தோடி நாம குட்டிக்குள்ளி.
தன்னந்தனி காட்டுக்குள்ள தோடி.
மாமா இது ஆமாம்மா. ஏ அப்பப்பா.
இனி முதல் கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
வேலை இல்லையா?
ஒரு வாரம் விடுமுறை.
ஒரு வாரம் பத்தாது.
நாளைக்கு வந்துரு. செட் பண்ண அடுத்த செகண்டுக்கு போ. போ. இனிமே இங்க வராத.
ஒரு வாரம் லீவு, ஆனா நாளைக்கு வந்துடும்.
ஆமா,
மாமா.
டேய், என்னடி என்ன என்னடி?